Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீட்டில் Kerala lottery Xmas new year bumper B R நூற்றி ஒன்று வர பிப்ரவரி அஞ்சாம் தேதி குலுக்க போகிறாங்க. இருபது கோடிக்கான மற்றும் முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு பத்து பேர்த்துக்கு பத்து கோடிக்கான bumper பரிசு கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து எந்த மாதிரி நம்பர் விழ வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவோ இல்லை, எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க எந்த மாதிரி நம்பர் விழுகும், எந்த மாதிரி மாவட்டம் விழுகு அப்படிங்கிறது. இப்போ வந்து நான் எந்த மாதிரி நம்பர் விழுகுன்னு மட்டும் போடுறேன். அடுத்த வீடியோவில் எந்த மாதிரி மாவட்டம் இதுவரையில் எந்தெந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு, இந்த தடவை எந்த மாவட்டத்துக்கு அதிக வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வீடியோவில் இந்த முறை எந்த மாதிரி நம்பருக்கு வாய்ப்பு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு பிக்சர் பை பிக்சராக உங்களுக்கு உள்ளே போட்டிருக்கேன். நீங்கள் அதில் பார்த்தாவே உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வரும். ஓகே, இந்த முறை பார்த்திங்கன்னா ஒற்றைப்படை எண் தான் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு மூணுக்கு வந்து அதிக வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். போன டைம் வின் பண்ணது POOJA bumper பார்த்திங்கன்னா மூணு நம்பர் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி bumper பார்த்திங்கன்னா ஓ onam bumper அது ரெண்டில் தான் வின் பண்ணியிருக்கு, இரட்டைப்படை எண். ஸோ இந்த டைம் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா மூணுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது போக ரெண்டு வந்து இதுவேல் bumper வின் பண்ண அதிகமாக வின் பண்ண நம்பர் ஸ்டார்டிங் நம்பர் பார்த்திங்கன்னா ரெண்டு தான் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி தான் பாலக்காடு எப்போவுமே bumper வின் பண்ண நம்பர் மாவட்டத்தில் அதிகமாக வின் பண்ண மாவட்டம் பாலக்காடு தான். ஸோ போன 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 முறை அந்த XMAS NEW YEAR பம்பரே பார்த்திங்கன்னா வின் பண்ணது பார்த்திங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக் தான். பாலக்காட்டிலேருந்து திருவனந்தபுரம் சப் டிஸ்ட்ரிக் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ பத்தனம்திட்டா வாங்கிட்டோம், பத்தனம்திட்டா வந்த ஒரு பாண்டிச்சேரிக்காரர் ஒருத்தர் வாங்கிட்டு போய் அவர் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த டைம் கண்டிப்பாக இரண்டுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சீரியல் எந்த மாதிரி சீரியல் வின் பண்ணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி அப்படிங்கிற சீரியல் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. ஏபி வந்து ரொம்ப ரேர் தான் வின் பண்ணதில்லை. ஸோ சி டிஇஜி இந்த நாலு வந்து ஏதாவது ஒன்று வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா சீமு ஈமு இந்த டைம் அதிகமாகவே வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. அடுத்ததாக நம்பர் எந்த மாதிரி செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தொடர்ச்சியாக நன் நம்பர் எண்கள் எடுங்க. தொடர்ச்சியாக நம் எண்கள் அப்படின்னா நான் உங்களுக்கு அதிலேயே போட்டிருப்பேன். முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றம்பத்தொம்போது, இரநூத்தொண்ணூறு, முந்நூற்றொண்ணூறு, இருபது, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, முப்பது, நாற்பது, ஐம்பது இந்த மாதிரி நம்பர் விழுகிறதுக்கான சான்சஸும் அதிகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஏறு வரிசையிலையும் எடுக்கலாங்க, தொடர்ச்சியான எண்கள் இறங்கு வரிசையிலையும் எடுக்கலாம். இப்போ நான் ஒரு நம்பர் போட்டிருக்கேன், முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி முப்பத்தொன்று, முந்நூறு, இரநூத்தொண்ணூற்றொம்போது, அதே மாதிரி ஐம்பது, நாற்பது, முப்பது இந்த மாதிரியும் எடுக்கிறதுக்கான விழுகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். உங்களுக்கு முதல் பரிசு இருபது கோடி மட்டுமே விழுகு அப்படின்ட்டு மட்டும் எடுக்காதீங்க. உங்களுக்கு அது இல்லை அப்படின்னாலும் மற்றது ஒரு கோடி மற்றும் பத்து லட்சம், அஞ்சு லட்சம் இது விழுகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்குது இந்த மாதிரி செலக்ட் பண்ணிங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே.
இது வந்து நான் வந்து இந்த நம்பர் தான் விழுகு அப்படின்னு சொல்ல, எந்த மாதிரி நம்பர் செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஐடியா சொல்கிறேனே தவிர இதே தான் விழுகு அப்படின்னு நான் சொல்ல வரல. இது வந்து ஒரு கஸ்ஸிங் தான். மற்றபடி உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த நம்பர் எடுத்தாலும் விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு நீங்கள் லக் இருக்குது லக் இருக்குது லக் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நாலு ஒன்று நாலு ரெண்டு ஆறு ஒன்று ஆறு ரெண்டு இது மாதிரி எடுத்துனா கண்டிப்பாக விழுகாதுங்க. இது வரல அப்படி விழுந்ததும் கிடையாது. அதனால தான் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஐடியாலஜி தான். ஓகே, இதுவரை பார்த்திங்கன்னா ஒற்றைப்படை எண்கள் மட்டும் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ரெண்டு முறை வின் பண்ணியிருக்கு. அதாவது இந்த XMAS NEW YEAR பம்பரில் மூணு வந்து ஒரு மு ஒன்று ரெண்டு முறை வின் பண்ணியிருக்கு, மூணு ஒரு முறை வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இரட்டைப்படை எண்ணான ரெண்டு ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் பார்த்திங்கன்னா ஆறு டைம் வின் பண்ணியிருக்கு. அதனால தான் இந்த டைம் சொல்கிறேன், ஆறுங்கிற நம்பர் வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வரலாம் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஆனால் மூணு வரக்கான ஒரு சான்சஸும் இருக்குது. அதே மாதிரி ஆறு இரட்டைப்படைன்னா ஆறு வந்து மூணு முறை வின் பண்ணியிருக்கு. ஓகேவா? ஓகேங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் XMAS new year bumper win பண்ண இது பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி உங்களுக்கு அதுவும் பிக்சரில் போட்டிருப்பேன். அதில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் பார்த்திங்கன்னா ஆறில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வின் பண்ணியிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு டைம் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ஒன்று ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வின் பண்ணியிருக்கு. அதுக்கடுத்து ஆறு ஆறு அப்படிங்கிற ரன் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு டைம் ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர். அதுக்கடுத்து இப்போ கடந்த மூணு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இந்த மூணு வருஷமாக பார்த்திங்கன்னா ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் XMAS new year bumper win பண்ணியிருக்கு. அதில் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ஆறு நாலு மூணு மூணு ரெண்டு ரெண்டு நாலு ஜீரோ ஒம்பது ஒன்று இதெல்லாமே வின் பண்ணியிருக்கு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா அதோட கூட்டுத்தொகையும் பார்த்திங்கன்னா எல்லாமே இருபதுக்கு மேலே முப்பதுக்குள்ளே இந்த மாதிரி தான் அதிகமாக விழுந்திருக்கு. அதில் பார்த்திங்கன்னா இப்போ கடைசியாக மூணு டைம் வின் பண்ணது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பார்த்திங்கன்னா அதோட கூட்டுத்தொகை, அதாவது கடைசியாக ஒரு கடைசியாக ஒரு அஞ்சு தடவை நடந்த bumper எடுத்து பார்த்திங்கன்னா அதோட கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா டிக்ரீசிங் ஆர்டரில் தான் வருது. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இருபத்தி ஆறு இருபத்தொன்று பதினெட்டு இதெல்லாமே உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த பிக்சரை பார்த்தாவே உங்களுக்கு கிளாரிஃபை ஆகும். ஓகேவா? அதே மாதிரி சீரியல் செலக்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா எப்போயுமே ஃபஸ்ட்டு சீரியல் லாஸ்ட் சீரியல் எப்போயுமே செலக்ட் பண்ணாதீங்க. அது வந்து ரொம்ப ரேராக தான் விழுகும். உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இல்லைனா லாஸ்ட் சீரியல் விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இடையில எப்போயுமே ஃபஸ்ட்டு ரெண்டும் லாஸ்ட் ரெண்டும் விட்டுருங்க. இடையில நீங்கள் தயவு செஞ்சு அந்த இடையில வந்து நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். அதில் ஏ பி இது வெறும் பியும் கூட விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் ஏ வந்து இது வரையில் விழுகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி தான். சிடிஇஜி இந்த சீரியலுக்கு வந்து அதிகமாக விழுகிறதுக்கான சான்சஸ் அதிகம்னு சொல்லலாம். ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸிமம் சி இல்லைனா டி இல்லைனா ஜி இந்த மாதிரி சி டிஇ இந்த மூணையும் செலக்ட் பண்ணிக்கங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதே மாதிரி கடந்த பத்து bumper பிஆர் நைன்ட்டி ஒன்லேருந்து பிஆர் ஹண்ட்ரட் வரையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வின் பண்ணதில் பார்த்திங்கன்னா ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் கண்டினியூஸாக நாலு டைம் வின் பண்ணியிருக்கு.
அதே மாதிரி இப்போ இப்போ லாஸ்ட் டைம் வந்து மூணில் ஸ்டார்ட் ஆகிற மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வின் பண்ணிருக்கு. அதுக்கு முன்னாடி டைம் நாலில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுந்திருக்கு. அதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரட்டைப்படையில் தான் அதிகமாக வின் பண்ணியிருக்கு. இதுவரையில் நடந்த பத்து பம்பரில் பார்த்திங்கன்னா இரட்டைப்படை எண்களில் ஸ்டார்ட் ஆகிறதா எட்டு டைம் வின் பண்ணி சாரி ஏழு டைம் வின் பண்ணியிருக்கு. ஒற்றைப்படை எண்ணில் ஸ்டார்ட் ஆகிறது வந்து மூணு டைம் தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ அந்த டைம் இரட்டைப்படையாக ஒற்றைப்படையாக அப்படின்னா இரட்டைப்படையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு தான் கன்ஃபார்மாக சொல்லுவேன் வின் பண்ணுறதுக்கு. ஒற்றைப்படையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு மூணு தான் கன்ஃபார்மாக வின் பண்ணுறதுக்கு. ஓகேவா? இதை விட்டால் வேறு சான்சஸே கிடையாது. அதே மாதிரி தயவு செஞ்சு நான் எப்போயுமே சொல்லுவேன் உங்களுக்கு, ஆன்லைனில் மட்டும் எடுக்கவே எடுக்காதீங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு கொரியர் அனுப்ப கொரியர் சார்ஜஸ் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபடி வந்து உங்களுக்கு நம்பிக்கையான கடையை உங்களுக்கு தெரிஞ்ச கடையாக இருந்தால் எடுக்கிறதா இருந்தால் எடுங்க. பட்டு நேரில் எடுக்கிறதா நான் சொல்லலாம் சேஃப் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஆன்லைனில் தான் நிறையா ஃபோர்ஜரி பண்ணிகிட்ருக்காங்க, நிறையா ஸ்கேம் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா நேரில் போய் எடுத்துகிட்டு வாங்க. அதே மாதிரி இந்த டைம் பார்த்திங்கன்னா பிரிண்ட் ஆன் நம்பர் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்துலேருந்து ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேரில் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து சேல்ஸ் ஆகாமல் அன்சோல்ட் ticket டு கடைசியாக எவ்வளோ அப்படின்ட்டு உங்களுக்கு ரிசல்ட் அப்போது போடுவாங்க. மதியம் ரெண்டு மணிக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு அது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு எத்தனை சோ அன்சோல்ட் ticket டு எவ்வளோ சோல் எவ்வளோ ticket சோ சேல் ஆகிருக்கு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிரு. அதுக்கான இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைவாகவே போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த டைம் பரிசு தொகையும் பார்த்திங்கன்னா ஓணத்துக்கு அடுத்த பெரிய bumper அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்மஸ் நியூ இயர் bumper தான். கண்டிப்பாக உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா உங்களுக்கு விழுகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்காதீங்க, நீங்கள் நேரில் போய் எடுங்க. உங்களுக்கு விழுகுதா விழுகலையா அப்படிங்கிறது அடுத்த பட்சம். பட்டு ஏமாற வேண்டாம் யாருமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே இந்த டைம் பார்த்திங்கன்னா சொன்னது தான். ஒற்றைப்படையன் இரட்டைப்படையன்னா ரெண்டில் எடுங்க, ஒற்றைப்படையன்னா மூணில் எடுங்க. ஒன்று மூணு அஞ்சுக்கு வாய்ப்பு, ஒன்று வந்து ரொம்ப ரேர் தான், மூணு அஞ்சுக்கு வந்து வாய்ப்பு அதிகம்னு சொல்லலாம். சீரியல் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் லாஸ்ட் டைம் விட்டுருங்க. இடையில நீங்கள் எது எடுத்தாலும் உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விழுகு. ஏறு வரிசை இறங்கு வரிசை மூணு நம்பர் ரெண்டு நம்பர் இந்த மாதிரி ஏறு வரிசை இறங்கு வரிசையில் எடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிற நம்பரும் கூட விழுகிறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன ப்ரைஸில் விழுகிறதுக்கு வந்து சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிற நம்பர் பார்த்தாலும் நீங்கள் எடுங்க, ஏன்னா அந்த டைம் விழுகிறதுக்கு அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எந்த மாவட்டத்துக்கு வாய்ப்பு அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். அது மாதிரி இன்னும் கொஞ்சம் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது, எந்த மாதிரி நம்பர் செலக்ட் பண்ணலாம், பெரிய பரிசு கிடைக்கல அப்படின்னாலும் சின்ன பரிசுக்கு எந்த மாதிரி நம்பர் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத என்னோடய அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.